இன்றைக்கி நாம் மகரம் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்பேற்பட்ட அற்புதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மகரம் ராசி அன்பர்களே, பொதுவாக இந்த மகரம் ராசி காலபுருஷனுடைய பனி ப அதாவது பத்தாவது ராசி தாங்க இந்த மகரம் ராசி. ஏன் அப்படின்னா இந்த ஒரு ராசி தொழிலுக்கு உள்ள ராசி இந்த ஒரு மகரம் ராசி. எப்போதுமே சரிங்க, நம்ம சொந்த காலில் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு தைரியமான ஒரு ராசி இந்த மகரம் ராசி. இனிமே ஒரு எப்படி அப்படின்னா ஒரு தன்னம்பிக்கையான ஒரு குணம் அப்படிங்கிறது மகரத்துக்கிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த லட்சியம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக உள்ள ஒரு ராசி அப்படிங்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் இந்த மகரம் ராசியாக தாங்க இருப்பாங்க. எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை குணம் அப்படிங்கிறது, விடாமல் முயற்சி பண்ணி வெற்றி அடையணும் அப்படிங்கிற ஒரு குணம், நிறைய கற்பனை திறன், அதே போல் இது எல்லாமே அதிகமாக இருக்கும் இந்த மகரம் ராசிக்கிட்ட. இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறத சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு ரெண்டரை வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க, நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி நான்கு மணி நேரமும் உழைக்க சொன்னாலும் உழைக்கக்கூடிய ஒரு மைண்டு கெப்பாசிட்டி அப்படிங்கிறது மகரத்துக்கிட்ட இருக்குதுங்க.
எதுவாக இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம், தன்னம்பிக்கை எப்போதுமே இந்த மகரம் ராசிக்கிட்ட ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு குணம் அப்படிங்கிறது மகரத்துக்கிட்ட ரொம்ப அதிகமாக உண்டு. அப்படிப்பட்ட மகரம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய இந்த கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போகிறாரு, இதற்கான ஒரு முறை தான் இதுங்க. எல்லாருமே குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டே இருந்தார், இருந்தாலும் நல்லதொரு பலன் இல்லைன்னு சொன்னவங்க நிறைய பேர். ஏன்னா இவங்களுக்கு பாதசனி அப்படிங்கிறது நடந்துச்சுங்களா, ஏழரை சனியில் பாதசனி நடந்ததுனால. இது எல்லாத்துக்கும் கிடையாது, நான் ஒரு சில பேருக்கு மட்டும் சொல்கிறேன். யாருக்கும் குருவும் சனியும் சரியில்லையோ அவங்க எல்லாத்துக்கும் கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு வருட காலம் ஜூன் மாதத்தில் இருந்து எடுத்துக்கோங்க, டிசம்பருக்குள்ளே அந்த டேட்டை மட்டும் நான் சொல்கிறேன். இதுக்குள்ளே நிறைய கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க. பிப்ரவரி மாதத்துலேருந்து எடுத்துக்கலாம், நிறைய கஷ்டப்பட்டவங்க ரொம்ப நிறைய பேர் இருந்திருப்பாங்க. இவங்களுடைய வருமானமாக இருக்கட்டும், இன்கமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த மகரம் ராசிக்காரவங்க ரொம்ப சிரமத்தை பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. பொருளாதாரத்தில் ரொம்ப டவுனாகி இருந்திருப்பாங்க. இப்போது இவங்க ஏதோ ஒரு விஷயம் நல்லதை சொல்கிறாங்க, ஆனால் அது இவங்களுக்கு பிரச்சனை. அதாவது நண்பர்கள் எதிரியாக மாறிட்டாங்க, இல்லை மனைவி வந்துட்டு எதிரியாக மாறிட்டாங்க, கூட்டாளிகள் எதிரியாக மாறி இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யார் அப்படின்னா மகரம் ராசிக்காரவங்களாக இருப்பாங்க. பொருளாதாரத்தில் ரொம்ப டவுனாக இருந்திருப்பாங்க. ரொம்ப எதிர்பார்த்த அளவுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப இல்லை. நிறைய விரைய செலவு குடும்பத்தில் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு பண்ணிகிட்டே இருந்திருக்கணும். இல்லை ஏதாச்சும் ஒரு வழக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டே இருந்திருக்கணும். சொத்து சம்மந்தமாக, இடம் சம்மந்தமாக ஏதாவது வழக்கை பார்த்துட்டே இருந்திருக்கணும். ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மை அப்படிங்கிறத பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு நிறைய பேர் போயிருப்பாங்க. மகரத்தை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. பகை பிரச்சனை இருந்துச்சு, எதிரி பிரச்சனை இருந்துச்சு, மருத்துவ செலவு வந்துருச்சு. நிறைய ஒரு மந்தமான ஒரு தன்மை அப்படிங்கிறத ரொம்ப பார்த்தவங்க, கஷ்டப்பட்டு வாழ்க்கை என்னடா லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க பல பேர் இந்த மகரம் ராசிக்காரவங்க. நம்ம ஏன் இந்த மகரத்தை இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, சில பேருக்கு மகரத்துக்கு நல்லது ஒரு அஞ்சு வருஷம் ஏழரை வருஷம் சூப்பர் பலன் அப்படிங்கிறத கொடுத்துருக்கும். ஏழரை சனி அப்படிங்கிற நல்ல பலனை கொடுத்துருக்கும். நிறைய பேர் மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. அதனால தான் இப்போ சொல்கிறேன், இனிமேல் பாருங்கள், மகரத்துக்கு எல்லாமே ஒரு வெற்றியாக அழகாக சூப்பராக அற்புதமாக கொடுப்பார். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரிய குணம் மட்டும் மகரத்துக்கிட்ட இருக்குங்க. பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறத விட மாட்டாங்க இந்த மகரம் ராசிக்காரவங்க. இனிமேல் வரக்கூடிய காலகட்டம் நான் சொல்லணுங்கள ஒரு பலன் எப்போதுமே சனியும் குருவும் பகை கிரகம். ஏன்னா உங்களுடைய ராசியில் குரு நீசமாவார். நம்ம சொல்லக்கூடிய விஷயம் பாருங்கள், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இப்போது இது உங்களுக்கு பொருந்துமா பொருந்தாதா? பொருந்தும். ஏன் அப்படின்னா குரு உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மூன்றாம் வீட்டு அதிபதி நல்லா பார்த்துக்கணும். மூன்று அப்படிங்கிறது என்ன? உங்களுடைய சகோதரி சகோதர உறவு, முயற்சி, வெற்றி, தகவல் தொடர்பு, வழக்கு, இது எல்லாமே மூன்றாம் பாவகம் தான். மூன்றாம் பாவகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிற நமக்கு இருக்கும். அப்படி இல்லைன்னா இருக்காது. இதுக்கு அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான் வராரு. அடுத்து விரையாதிபதி.
நீ விரயம் அப்படின்னா தூக்கம் வரல, செலவாக வருது, ஒரு அலைச்சல்லையே இருக்கிறேன், எதை தொட்டாலும் எனக்கு வந்துட்டு பணமே நிற்கலை, மருத்துவ செலவாக வருது, விரைய செலவாக வருது, ஒரு மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆளாகிட்டேன், என்ன லைஃப் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு போயிட்டேன். இதுக்கு அதிபதி யார் அப்படின்னா குருவாக இருக்கிறாரு. அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல விஷயம் அப்படிங்கிறது இருக்கும். பன்னிரெண்டாம் பாவத்தில் வெளிநாடு யோகம் இருக்குது, வெளியூர் யோகம் இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு பயங்கரமாக திடீர் அதிர்ஷ்டமும் இந்த ஒரு பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்குது. வெளியில் போயிட்டு பிஸ்னஸ் பண்ணுறது, வெளியூர் பிஸ்னஸ் பண்ணுறது, இது எல்லாமே பன்னிரெண்டாம் பாவம் தான். பன்னிரெண்டாம் பாவத்தில் நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. இப்போது மூணு பன்னிரெண்டு எப்போதுமே மறைவு ஸ்தானம்னு சொல்லிட்டு நம்ம ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. இருந்தாலும் இப்போ போயிட்டு அது எங்கே போகுது அப்படின்னா ஆறாம் இடத்துல போயிட்டு மறையுது. அப்போது ஆறாம் இடத்துல போயிட்டு மறைவு ஸ்தானத்தில் யார் போய் நிற்கிறது அப்படின்னா இந்த குரு பகவான் போயிட்டு இருக்கிறாரு. அப்போது குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா மறைவு ஸ்தானத்தில் போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா கெட்ட விஷயம் மறைஞ்சிரும், நல்ல விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு மேலே வந்துடும். அவ்வளோதான், வேறு விஷயம் அப்படிங்கிறதே கிடையாதுங்க. கெட்ட விஷயம் அப்படிங்கிறது மறைஞ்சிரும், நல்லதொரு விஷயம் அப்படிங்கிறது உங்கள் உடம்புக்குள்ளே வந்துடும். ஏன்னா ஏழரை சனியிலேருந்து வெளியில் வந்திருப்பீங்க. ஒரே காரணம் தான், குருவினுடைய வீட்டில் தான் அங்கே சனி பகவான் போயிட்டு உட்காந்துருக்காரு. அதனால உங்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது இல்லை. இது வேறு எந்த ஒரு காரணமும் கிடையாது. ஒரு வேளை சனி பகவான் கும்பத்தில் இருந்தால் பிரச்சனை. ஆறாம் இடத்துல குரு எதிர்பாராத பிரச்சனை அப்படிங்கிறத உண்டு பண்ணி இருந்துருவார். குருவினுடைய வீட்டுக்கு சனி பகவான் போயிட்டார், நான் அங்கே போயிட்டு இருந்துக்கிறேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன், எது வந்தாலும் சரி நீ எந்த தூரம் முயற்சி வேணாலும் எடு, நான் எல்லாத்தையும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தைரியம் அப்படிங்கிறத கொடுக்குறாரு இந்த சனி பகவானுடைய ராசி. சரிங்களா? அதாவது மகரம் ராசிக்கு குரு ஆறாம் இடத்துல இருந்து அவர் எதையுமே ஒரு ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டார், எந்த ஒரு தடையும் கொடுத்துருக்க மாட்டார். அதிக ஜாதகம் மகரம் ராசிக்காரவங்க நமக்கு நிறைய பேர் கொடுத்துருந்துருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் பொது பலன் அப்படிங்கிறது எங்களுக்கு மேட்ச் ஆகுனுச்சு, அதனால தான் உங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அனைவருக்குமே முருக பெருமானுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் துன்பங்கள் கூடயும் அதுதான் நம்மளுடைய நோக்கமே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துல குரு இருக்கார். அவர் எங்கே போய் பார்க்குறாரு அப்படின்னா பத்தாம் இடத்தை பார்க்குறார். அப்போ உங்கள் மைண்டுக்குள்ளே என்ன சிந்தனையை உண்டு பண்ணுவார் அப்படின்னா அஞ்சாம் பார்வை அங்கே பத்தாம் இடத்துல படுவதனால தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உண்டு பண்ணுவார். நம்ம நல்லது ஒரு கௌரவத்தோடு இருக்கணும்ப்பா, அந்தஸ்தோடு இருக்கணும்ப்பா, நம்ம மாமனார் மாமியார் நல்லா இருக்கணும்ப்பா, அவங்க செய்கிற நம்ம ஹெல்ப் பண்ணணும்ப்பா. இல்லை அப்படின்னா சில பேர் மாமனார் மாமியார் சொத்துக்கள் அப்படிங்கிற கிடைக்கலாம், மாமனார் மாமியார் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் அப்படிங்கிற நடக்கலாம். அவங்களுடைய அஞ்சாம் பார்வை சிறப்பு பார்வை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குரு பகவானுடைய அஞ்சாம் பார்வை பத்தாம் இடத்துல பதிகின்றது. அப்போது இங்கே பாருங்கள், தொழில் உத்தியோகம் வெளியில் போயிட்டு பண்ணுறது எல்லாமே இங்கே பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். இப்போது தொழில் பண்ணலாமா வேணாமா, கடன் வாங்கியாச்சு தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு மகரத்துக்கு வந்தே தீரும். அப்போது சூப்பராக இருக்கும். வேலை கிடைக்காதவங்கெல்லாம் வேலை கிடைக்கும். ஏன் கிடைக்குது அப்படின்னா ஆறாம் இடத்துல யார் இருக்கிறது அப்படின்னா குரு இருக்காருங்க. இப்போது வேலை உத்தியோகத்தில் நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் வரும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவேன், எழுதியே கொடுப்பேன். வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அங்கே ப்ரொமோஷன் வரலாம், இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன் வரலாம். இதுக்கான ஒரு நேரம் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த குரு பெயர்ச்சி.
கடன் பிரச்சனை அப்படிங்கிறத ஃபேஸ் பண்ணுவீங்க. உடம்பு பிரச்சனை குறையும், மருத்துவ செலவு குறைஞ்சிரும், வேலை உத்தியோகம் நல்லா கிடைக்கும், நல்ல நிம்மதியான ஒரு வேலையை பார்க்கக்கூடிய ஒரு நேரம் இந்த குரு பகவான் கொடுப்பார். ஏன்னா அவங்க ராசியில் அவர் நீசமாகிறார். ஆறாம் இடத்துல போயிட்டு மறைஞ்சிருந்ததுனால நல்லது நடக்குது. விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது இதுதான். இங்கே கெட்ட பலன் அப்படிங்கிறத தயவு செஞ்சு சொல்லக்கூடாது. மகர ராசிக்கு உங்களுக்கு நல்ல பலன் இருக்குது. ஏழரை சனி முடிஞ்சு போச்சு. குருவால் எந்த ஒரு பாதிப்பும் வராது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு போகலாமா, வெளியூர் போகலாமா? கண்டிப்பாக போங்க, சூப்பராக இருங்க. அடுத்த பார்வை பன்னிரெண்டாம் இடத்துல குரு பார்க்குறாரு. வெளிநாடு நிம்மதியான ஒரு தூக்கம், பிரச்சனை, வம்பு வழக்கு எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு நேரம் மகரத்துக்கு வருதுங்க. அப்போது ஏன் வருது? ஒரு பார்வையை பாருங்கள், சூப்பராக கொடுத்து உங்களை ஆக்டிவேஷன் பண்ணிடுவார். அதான் குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்கிறாங்கல்ல. வெளிநாடு யோகம், வெளியில் வேலை பார்க்குறது, வேலையை மாற்றுறது, உத்தியோகம் எல்லாமே பண்ணிக்கலாம். கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு முடிவு பண்ணுறது, எங்கே போட்டால் போய்க்கு லோன் கேட்டால் லோன் கிடைக்கிறது, எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ வாங்குவாங்க. இடமா, வீடா, பூமியா, வண்டியா, வாகனமா, உங்கள் வழக்குகள் கேஸுகள் உங்கள் பக்கம் சாதகமாக வரும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ மாற்றணுங்கிற எண்ணம்ங்கிறது மைண்டில் ஓடுனுச்சா இல்லையா? கண்டிப்பாக வாங்குவீங்க. அதுக்கான நேரம் வருது. பொருளாதார வருமானம் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும் பாருங்கள். வருமானத்தில் குறைவுங்கிறது இருக்காது. வருமானத்தை குறையே சொல்ல மாட்டேன். குருவினுடைய வீட்டை சனி பார்வை போய் உட்காந்துட்டு வ வருமானம் இன்கம் வந்துக்கிட்டே இருக்கும். கவலையே படக்கூடாது. மகரம் ராசிக்காரவங்க நல்லா இருங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், திருமணத்துக்கு அங்கே ரைட் மார்க் அப்படிங்கிறது போடலாம். திருமணத்தை அவர் பாதிக்கவே மாட்டார். நல்லதொரு திருமணத்தை நல்லதொரு சுப காரியம், சுப செலவு பண்ணலாம். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் கைக்கூடி வரலாம். வெளிநாடு அங்கே போயிட்டு திருமணமாகி செட்டில் ஆகக்கூடிய தன்மை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நேரங்கிறது சூப்பராக இருக்குது. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கும். இது எல்லாமே இந்த குரு பகவானுடைய இந்த கிரக பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கும். கெட்ட விஷயத்துக்கு நான் வரவே இல்லைங்க. உங்களுக்கு மூணுக்கு பன்னிரெண்டுக்கும் கெட்ட கிரகம் போயிட்டு அங்கே மறையுது அப்படிங்கிறனால அது விபரீத ராஜயோகத்தை ஒரு சிலருக்கு குரு சனி நல்லா இருந்தால் அந்த யோகத்தை கொடுத்தே தீரும். சுப செலவாக பண்ணுங்கள். நான் வீடு கட்டுறேன், இடம் வாங்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். தந்தையினுடைய தாயினுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது நன்றாக இருக்கும். லாட்ரி யோகம் இருக்கிறவங்க லாட்ரி யோகத்தை பயன்படுத்திக்கோங்க. தசாபுக்தி அப்படிங்கிற செக் பண்ணிக்கிட்டு பயங்கரமான யோகம் கிடைக்கும். தசாபுக்தி நல்லா இருக்கணும். அதுக்காக அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாமல் லாட்ரி யோகம் அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு எந்த ஒரு தடையும் வராது. அரசாங்க அனுகூலம், அரசுகள் வேலை, அரசியல் வாழ்க்கைங்கிறது சூப்பராக இருக்கும். அரசாங்கம் அரசியல் பாக்கியம் சூப்பராக இருக்கும். அப்போ எதையுமே ஒரு கெட்ட விஷயத்தை நீங்கள் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய ஒரு நேரம் வருது. மெயினாக இரும்பு சார்ந்த துறை நல்லாயிருக்கும். மருத்துவத்துறை அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். கெமிக்கல் துறை அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இது எல்லாமே பர்ஃபெக்டாக வேலை செய்யும் மகரம் ராசிக்கு. அப்போ கெட்ட விஷயத்துக்கு நமக்கு வேலை அப்படிங்கிறதே கிடையாது. கடன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது. இது எல்லாத்தையுமே நீங்கள் சுப செலவாக பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இருக்கிற இடத்துலையோ பூமியிலேயோ இந்த மாதிரி இடத்துல விரைய செலவு அப்படிங்கிறத இது பண்ணிக்கோங்க. இதான் நம்மளுடைய தன்மை. இப்போ நட்சத்திர த நட்சத்திர பலன்கள் போவோம். முதல் நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம், தைரியம் தன்னம்பிக்கை சூப்பராக இருக்கும். எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை விட மாட்டீங்க, தன்னம்பிக்கை விட மாட்டீங்க, நேர்மையாக இருப்பீங்க, நேர் வழியில் போவீங்க, நேர்மையான ஒரு குணம்ங்கிறது உங்ககிட்ட இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வெளிநாடு வெளியூர் யோகம், படிப்பு சம்மந்தப்பட்ட யோகம், வீடோ யோகம், பூமி மாற்றுறது இதெல்லாம் பண்ணிக்கோங்க. ஒரு சுப செலவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வரலாம். சுப காரியம் அப்படிங்கிறத பண்ணலாம். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லாயிருக்கும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, வழக்கு, அரசாங்கம், அரசியல் மூலியம் நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கும். இதுக்கான சூப்பரான தன்மைங்கிறது இருக்குது. அடுத்ததாக திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அன்பான குணம், தன்மையான குணம், அடக்கமான குணம், ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு உணவு அப்படிங்கிறது ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு குணம், விரும் உணவு பிரியராக இருப்பாங்க. கற்பனை பயங்கரமாக இருக்கும். கலைக்குரிய நபராக இருப்பாங்க. லைஃப்பில் இனிமேல் செட்டில் ஆகக்கூடிய ஒரு தன்மை, கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணத்தில் உள்ள பிரச்சனை, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சம்பந்தம், இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் தைரியமாக தொடங்குங்க, கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். சூப்பராக இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தைரிய குணம், தன்னம்பிக்கையான குணம், விடாமுயற்சி குணம், வெற்றியடைய குணம் உங்கள்கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுமே உங்கள் பக்கம் வெற்றி வரும். வண்டி, வாகனம், பூமி, வெளியூர் வெளியூர் வெளிநாடு, உத்தியோகம் எல்லாமே சூப்பராக இருக்குது. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்கள் பக்கம் வெற்றி வரும். ஏன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. குடும்பத்தில், வருமானத்தில், லாபத்தில் நிறைய தடைகள் அப்படிங்கிறத லைஃப்பில் ரொம்ப தடைகளை பார்த்தது அப்படின்னா அவிட்டம் நட்சத்திரக்காரவங்க உடம்பு பிரச்சனைக்காக எவ்வளோ செலவு பண்ணீங்க கேட்டு பாருங்கள், சொல்லுவாங்க. இனிமேல் அந்த பிரச்சனை அப்படிங்கிறது வராது. வீடு, இடம், வண்டி, வாகம், சுபசாரியம், சுப செலவு எல்லாம் பண்ணக்கூடிய நேரம் கண்டிப்பாக பர்ஃபெக்டாக வேலை செய்யும். இதை பார்த்துக்கோங்க. வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி மகரம் ராசி ஆறாம் இடத்துல குரு போனாலும் அற்புதமான ஒரு நல்லதொரு பலன் நடக்கக்கூடிய ஒரு காலமாகவே அமைகிறது. ஸோ நம்புங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து பலன்கிறது சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம்.